நாளின் செய்யும் வினிதாரின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்மும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் மே மாத ராசி புலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது கிரகங்கள் என்று என்பதை பார்க்க போகிறோம் இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா மே ஏழாம் தேதி அமாவாசை திதி வருகிறது மே இருபத்தி மூணு பௌர்ணமி திதி வருகிறது வாங்க ராசிக்குள் செல்லலாம் கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இதில் கேது பகவான் இருக்கார் நாள் வரைக்கும் கேது இருந்தார் இப்போவும் கேது இருக்கார் ஆனால் இப்போ ரிஷபத்துக்கு குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார் இந்த இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த குரு இப்போ ஒன்பதாம் இடம் வந்தது மாபெரும் சிறப்பு ராசிக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்தாச்சு ஒரு புது பொழிவு இன்னிமே கிடைக்கும் கன்னீராசியில் பிறந்தவங்களுக்கு இனி யோகமான காலம் பாக்கியமான காலம் எதையும் சாதிக்கக்கூடிய காலம் பாருங்கள் ராசியை கேது இருந்து குரு பார்க்காம இருந்தது டென்ஷனாக இருந்தீங்க மந்தித்து விட்ட மாதிரி இருந்தீங்க அப்படி ஒரு விட்டேத்தியாக யார்கிட்டையும் சேராமல் தனித்து இயங்குனீங்க ஏன்னா தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி உங்களை நீங்களே இது குறைவாக மதிப்பீடு பண்ணி நீங்கள் செயல்பட்டு இருந்தீங்க ஆனால் இப்போ அப்படி இல்லை குரு பார்வை கோடி நன்மை இழந்த கௌரவம் மீண்டும் கிடைக்கும் இழந்த விஷயங்கள் கிடைக்கும் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் செல்வம் செல்வாக்கு உயரும் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை வந்தாச்சு ஒம்பதில் பாக்கியஸ்தானத்தில் குரு அப்போது இந்த காலகட்டம் இந்த ஓராண்டு நீங்கள் நிம்மதியாக இருக்கணும் பாக்கியமாக இருக்கணும் எல்லாம் சாதிக்கணுங்கிற ஒரு நிலை வந்தாச்சு அப்படின்னும்பொழுது கண்டிப்பாக சாதிப்பீங்க ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கரனும் உங்களுக்கு ப பதினஞ்சு தேதிக்கு பிறகு சுக்கரன் ஆட்சிப்பிடத்துக்கு வருகிறார் அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் குதூகலம் நல்ல பண வரவு பொருள் வரவு குரு ஒம்பதுக்கு வந்துட்டாலே இப்போ பாக்கியமான சூழலுங்க அதாவது எவ்வளோ காசு இருக்கு எவ்வளோ இருக்குதுன்னு அதெல்லாம் கண்டிப்பாக நிறைய இருக்கும் பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இப்போ காசு பணத்துக்கு கவலை இல்லை மூலாவிடம் முயற்சி ஸ்தானம் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும் இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது இது மட்டுமா பிபிஓ சாஃப்ட்வேர் ஆர்டுவேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட்டு கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீசியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை வேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த நாலாம் இடத்து அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறுவது என்பது மிக மிக சிறப்பு சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய காலகட்டம் அதுலேயும் பூர்வீகத்தில் வாங்குவீங்க பூர்வீகத்தில் இழந்த பெருமையை இழந்த விஷயங்களை பெறக்கூடிய காலகட்டம் குழந்தை பாக்கியம் தள்ளிப்போச்சு ரொம்ப நாளாக அஞ்சு வருஷமா குழந்தை மாத்திரை சாப்பிட்ருக்கோம் இப்போ குழந்தை பாக்கியத்திற்கான காலகட்டம் அது மட்டுமா சந்தோஷம் அதாவது சீட்டாட்டம் ரேசி லாட்ரி ஸ்பெகுலேஷன் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறதுனா சந்தோஷமாக இருப்பீங்க சந்தோஷத்தின் உச்சிக்கு செல்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம் சந்தோஷம்னா எப்படி பாருங்கள் பணம் வரவு இருக்கணும் நிம்மதி இருக்கணும் எல்லாத்துலேயும் சௌகரியம் சந்தோஷம் தான் சந்தோஷமே இருக்க முடியும் அப்போது அஞ்சாமிடம் சிறப்பு பூர்வ புண்ணியத்தில் அதாவது பூர்வீகத்தில் இதுவரைக்கும் வீடு அதாவது உங்கள் கைக்கு வரலை நீங்கள் வந்து க பிரிச்சுக்களை பூர்வீக சொத்துனா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் சூப்பராக இருக்கும் அது மட்டுமல்ல உங்களை பொறுத்தவரையும் பிள்ளைகளுடைய கல்வி உயர்கல்வி அதுவும் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்க கல்வி சிறப்பாக படிப்பாங்க இன்ஸ்டூஷன்லேருந்து நல்ல தகவல் வரும் இந்த ஆறாம் இடத்து சனி பகவான் உபஜயஸ்தானமாக இருப்பதால் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க போகிறீங்க இந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும் அப்படின்னு சொல்லலாம் என்ன வசப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுவாங்க எக்ஸாம் எழுதுவாங்க டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி இது போல் எக்ஸாம் எழுதும்போது அவங்கள பொறுத்தவரையிலையும் அதில் செலெக்ஷன் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும் ஒரு டிகிரி படிச்சுருக்காங்க கிராஜுவேட்டு ஒரு இல்லை போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்காங்க ரெண்டு டிகிரி படிச்சுருக்காங்க வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறாங்க எக்ஸாம் யூபிஎஸ்சி எழுதுகிறாங்க செலெக்ஷன் ஆகுவாங்க இல்லை நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க ச நீட்டில் செலெக்ஷன் ஆவாங்க இப்படி அவங்களுடைய தேடல்கள் வசப்படும் அவங்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதையை பாதையை வகுத்து கொள்வார்கள் இளைஞர்கள் அதில் பயணப்படுவார்கள் அந்த பாதையில் அவங்களுக்கு வெளிச்சம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம் ஏன்னா ஆறில் சனி சொல்லவே தலை எங்கே போனாலும் சக்ஸஸுங்க எதிரிகள் அடங்கி போவார்கள் கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேசதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் ஆறில் சனி இருந்தால் எங்கே போனாலும் உங்களுக்கு மேலதிகாரியும் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பார் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குற சபார்டினேட்டும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார் இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஆறுதல்கள் கிடைக்கும் சந்தோஷங்கள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது ஏழாம் இடத்துல ராகு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கிளம்பிடுங்க உங்கள் ஜனனகால ஜாதகம் அமைப்பு சொல்லுகிறது வெளிநாட்டுக்கு போனால் சம்பாதிக்க முடியும் வெளிநாட்டுக்கு தான் போகணும் உங்கள் விதி இருக்குன்னா கண்டிப்பாக கழுவுங்க உயர்கல்விக்காக போகிறீங்க உத்தியோகத்துக்காக போகிறீங்க இல்லை சொந்த தொழிலுக்காக போகிறீங்க எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு இந்த ராகு பகவான் கண்டிப்பாக உங்களை வெளிநாடு அனுப்பி வைப்பார் குரு பகவானும் உங்களை வெளிநாடு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது அயல்நாட்டு வாணிபம் உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலகட்டம் இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் அது ப்ரொடக்ஷன் க சேல்ஸ் பண்ணக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் சிறப்பான காலகட்டம் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செவ்வாய் பகவான் ராகுவின் பிடியில் இருக்கிறார் அவர் இருந்துட்டு போட்டோம் எட்டுக்குடியவன் தான் இருந்துட்டு போட்டோம் குடிய முயற்சி ஸ்தானாதிபதி அவர் கெட்டவன் கெட்டிடு கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க பட் இருந்த போதிலும் இந்த பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் எட்டில் இருக்கார் அதுவும் இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஆனால் இதில் அஞ்சு குடையவன் அதாவது சாரி ஒன்பது குடையவன் ரெண்டு ஒன்பது குடையவன் சுக்கரன் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது நாள் வந்து மேஷத்தில் இருக்கார் மேஷம் என்பது உங்களுக்கு எட்டாம் இடம் அதுவும் சனி பார்வையில் இருக்கார் இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி க கதவுகள் திறக்கப்படுற மாதிரி திறக்கும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணி அட்வான்ஸ் வாங்குவீங்க மறுநாள் பார்த்தீங்கன்னா அது வேற ஒருத்தருக்கு போய் சேர்ந்துடும் அப்படி சில இன்னல்கள் இடர்பாடுகள் சுக்கனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு அதிருப்திகரமான காலம் திருப்தி இல்லை அதிருப்திகரமான காலம் ஏதோ கடைசி சின்னு அது வாழவில் மாதிரி பார்க்கலாம் மொழியை மகிழலாம் மொழியை கைக்கு வராது அதாவது என்ன சொல்கிறது நீர் மாதிரி சரி அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் ஒன்பதாம் இடம் ரொம்ப சிறப்புங்க குரு வந்ததுக்கு அப்புறம் இந்த கன்னீராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு பயண திட்டம் அனுகூலத்தை தரும் இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் ஏன் போகிறேன் தாராளமாக போங்க சந்தோஷமாக இருப்பீங்க நல்ல ஃப்ளைட்டில் ம இல்லை மலேசியா சிங்கப்பூர் அது மாதிரி கோயில் குளங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வெளிநாடு போய் சுற்றிட்டு வரக்கூடிய ஒரு சந்தோஷகரமான காலம் உங்களை பொறுத்தவரையிலையும் நல்ல சம்பாத்தியம் இருக்கும் நல்ல வருமானம் இருக்கும் பாக்கியம் இருக்கும் அதாவது எதையும் ஈஸிலி டு கெட் எதையும் போராடி ஜெயிக்கக்கூடிய காலம் இல்லை அதாவது தானாக அது தாளாக நடக்கும் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நிலை இந்த காலகட்டம் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த பத்திரிக்கைத்துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் புதன் வந்து சனியினுடைய பிடிப்பில் இருக்கார் மேஷத்தில் பத்தொம்பது நாள் அப்போ முதல் பத்தொம்போது நாள் இருபது நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க கலை அதாவது சினிமா மற்றும் கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் பத்திரிக்கைத்துறை மீடியா துறை அரசு வங்கி கருவூலம் மற்றபடி உங்களுக்கு இன்சூரன்ஸு ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் இருக்க கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதுக்கப்புறம் இருபத்தேதிக்கு மேலே ஒன்றும் பிரச்சனை இல்லை சுமூகமான காலங்கள் உங்களை பொறுத்தவரிலையும் பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பீங்க மந்தித்து மாதிரிங்க இருப்பீங்க இப்போ வேளா வேலைக்கு சாப்பிட மாட்டீங்க உறங்க மாட்டீங்க இப்படி ஒரு டிஸ்டர்ப்டு மைண்டு இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் யோக பாக்கியங்கள் உங்களை வந்து அடையும் சேரும் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஆறு ஏழு எட்டு சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் ரொம்பவும் எச்சரிக்கையாக இருங்க இந்த சந்திராசம நாளில் சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்கன்னு நம்ம ஏற்கனவே பலமுறை அறிவு அறிவுறுத்தி சொல்லியிருக்கோம் ஏன்னா நீங்கள் கேஷுவலாக வேலைக்கு கூட உங்கள் வண்டி பாதையில் நின்று போய் அதை பழுது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போகணும் அப்போது மன உளைச்சலுக்கு மன உளைச்சல் வேலைக்கும் டயத்துக்கு போக முடியாத சூழல் அதனால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த இந்த மாதம் பொறுத்தவரையிலையும் இந்த மே மாதம் பாக்கியங்கள் கிடைக்கும் ஆனால் நீங்கள் தான் டென்ஷன் ஆகிடுவீங்க ஆனால் இந்த சந்திராஷ்டம நாளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை வணங்க வேண்டிய தெய்வம் துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தனுக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்